வணக்கம் இனிய இதயங்களே, envaazhvilmariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் தலைவர் மேன்மைமிகு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள். வாருங்கள், ஐயாவை சந்தித்து உரையாடுவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மரியன்னை பற்றி உங்களது பார்வை என்ன?
மரியன்னைன்னு உடனே நமக்கு வந்து என்னுடைய தாய் அப்படிங்கிறது தான். அது வந்து ஒரு catholic கிறிஸ்தவன் என்கிற முறையில் வந்து அன்னை மரியாளினுடைய முக்கியத்துவத்தையும் மீட்பின் திட்டத்தில் அவர்களுடைய பங்களிப்பை பற்றியும் நம்ம நிறைய செய்திகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. நாமும் தொடர்ந்து நிறைய செய்திகளை படித்திருக்கிறோம், பல்வேறு தகவல்களை திரட்டியிருக்கிறோம். அன்னை மரியாளை பற்றி பல நேரங்களிலே வந்து தியானித்திருக்கிறோம். அப்படி தியானிக்கின்ற போதெல்லாம் வந்து மாதாவை பார்க்கின்ற போதெல்லாம் a mother who is always available அப்படி தான். என்னுடைய தாய் எனக்காக எப்பொழுதும் காத்திருக்கிறாள் அப்படிங்கிற உணர்வு தான். எந்த நேரத்திலையும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடியவள், எந்த நேரத்திலையும் நம்பி வந்தவருக்கு வந்து ஏமாற்றம் தந்து விடாமல் நமக்கு வந்து நம்முடன் எப்பொழுதும் பயணிக்கிற ஒரு அருமையான தாய் என்பது தான் நம்முடைய மனதில் முதற்கொண்டு வருகிறது. அன்னை மரியாள்கிட்டருந்து நம்ம வந்து படிக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்குது. அவங்க வந்து ஒட்டுமொத்த திருச்சபையினுடைய அடையாளப்படுத்துகிற ஒரு வடிவம் என்று சொன்னால்தான் சரியாக இருக்கும். நம்முடைய விசுவாசத்தினுடைய முழுமையான வெளிப்பாடு அவர்கள். நம்முடைய விசுவாசம், இறைவனின் மேல் நாம் வைத்திருக்கிற நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும், அது எப்படி வந்து செயல்படுத்தப்பட வேண்டும், வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு அன்னை மரியாள் அவர்கள் தான்.
நன்றிங்க ஐயா. மரியன்னையிடம் உங்களுக்கு பிடித்த கவர்ந்த விடயம் ஏதாவது இருக்கிறதா?
இல்லை, அவங்களுடைய ஒரு விஷயம் என்னென்னா, அவர்கள் வந்து ஒரு ஒரு உதவி செய்வதற்கு ஓடி வருகிறார் அல்லவா. அது வந்து கானாவூர் திருமணமாக இருக்கட்டும், இறைவன் இயேசு வந்து மரித்த பிறகு அந்த அந்த சீடர்களை தேற்றுவதாக இருக்கட்டும், இந்த மாதிரி நேரங்களில் வந்து அவர் யாரும் அவரை அழைத்து வந்து இதை போன்ற பணிகளை செய்யுங்கன்னு நம்ம சொல்லலை. அவர் ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து அதுக்கான செய்திகளை எல்லாம் தனக்குள்ளே யோசித்து அவரே அந்த முடிவுகளை எடுத்துக்கொள்கிறார் தான் பண்றார். அன்னை மரியாளை பொறுத்தவரை வந்து அவர் உதவி செய்வதற்கும் சேரிட்டி, நம்முடைய கிறித்தவ வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அன்னை மரியாள் ஒரு மிகப்பெரிய உதாரணம். உதவி தேவைப்பட்டவர்களுக்கு உதவுவதற்கு அன்னை மரியாள் அவர்கள் எப்பொழுதும் தயாராக இருந்தார் என்பது அன்னையினுடைய வாழ்க்கையில் எனக்கு மிக பிடித்தமான ஒரு அம்சம்.
உங்களது குடும்ப ஜெபம் செய்கிறீங்களா?
தினசரி குடும்பத்தோடு நாங்கள் ஜெபமாலை சொல்லுவோம்.
அனுதினமும் சொல்கிறீங்க.
தினசரி, அது ஒரு நாளும் தவறாது. சனிக்கிழமை மட்டும் கிடையாது.
சரிங்க
சனிக்கிழமை பிள்ளைகள் எங்கேயாவது வெளியே போவாங்க.
சரிங்க.
மற்ற நாட்களில் நாங்கள் கண்டிப்பாக ஜெபமாலை சொல்கிறோம்.
மரியன்னை கிட்ட நீங்கள் வேண்டுதல் வைத்து அவருடைய பரிந்துரையால் பெற்றுக்கொண்ட வரம் ஏதாவது இருக்கிறதா?
இருப்பே அவங்க தான் சார். நடக்கிறோம், நடமாடுறோம், போகிறோம், வரோம், எவ்வளோ பெரிய சவால்களெல்லாம் பார்க்குறோம், எவ்வளோ ஆபத்துக்களை சந்திக்கிறோம். எல்லா நேரத்துலையும் வந்து நம்ம வந்து, நான் ஒரு சின்ன கிராமம் சேர்ந்த மரம், அதிலிருந்து புறப்பட்டு நான் வந்திருக்கிறேன். எனக்கு முன்னால் யாரும் எனக்கு ரோடு போட்டு கொடுக்கல. நானே பயணித்து நான் சட்டமன்றத்துக்கு போனேன், நாடாளுமன்றத்துக்கு போனேன், ஐக்கிய நாடுகள் சபைக்கு போனேன். இன்றைக்கி வந்து ஒரு 55 வருடங்கள் வந்து அரசியல் வாழ்க்கையில் பயணிச்சிருக்கிறேன். ஒரு அருமையான மனைவி கொடுத்தாங்க, அற்புதமான பிள்ளைகள் கொடுத்தாங்க. இதை மாதிரி எல்லாமே வந்து அவங்களால தான் நடந்திருக்குது. இது எதுவுமே அவங்க இல்லாமல் நடக்கலை. அது எதையும் ஒன்றை சொல்கிறதுக்கு இல்லை. இன்றைக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கிறோம், இன்றைக்கி வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கிறோம், இன்றைக்கி வந்து நிம்மதியாக இருக்குது, பிள்ளைங்க பத்திரமா இருக்குது. பல மாதிரி கொரோனாவில் வந்து குடும்பமே படுத்தோம். என் மகாலும் கொரோனா, சன்னின்லா கொரோனா, நானும் கொரோனா. அந்த அவங்க என் மகா போன அன்னைக்கு அட்மிட் ஆன பையன் அவா வயசு, அந்த பையன் 4 நாளில் இறந்து போனான். ஸோ இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் நடந்திருக்க முடியும். இறைவன் வந்து அதெல்லாம் வந்து காப்பாற்றி தான் கொண்டாந்துருக்கிறாரு. மனைவி இல்லை, அவங்க வந்து ஒரு பெரிய மாதா பக்தை.
ம்
அவங்க வந்து இப்போ மாதான்னா உருகிடுவாங்க அவங்க.
ம்
அவங்க பேர் வந்து ஜெசிந்தா.
ம்
அவங்க அதனால் அவங்களுக்கு வந்து அவள் இருக்கும்போதும் அப்படி தான். அவளையும் வந்து கடவுள் கடைசி வரைக்கும் நல்லா தான் வச்சுருந்தார். நோய்வாய்ப்பட்டப்போ நல்ல வைத்தியம் கொடுத்தாரு, எல்லாம் பண்ணாங்க, மாதா இருந்தாங்க, வாழ்க்கை முடிஞ்சது. மற்றபடி வந்து எந்த விதமான குறைகளும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு நம்முடைய கம்யூனிட்டி வந்து ஒரு மைக்ராஸ்கோபிக் மைனாரிட்டி கம்யூனிட்டி. நமக்கு வந்து ஒரு பெரிய ஆள்பலம் பணபலம் அதெல்லாம் இல்லை. ஆனாலும் கடவுள் நம்மளை இது வரைக்கும் நடத்தி கொண்டாந்துருக்கிறாரு, நம்மளை பத்திரமா பாதுகாத்திருக்காருன்னா அன்னை மரியாளுடைய பாதுகாப்பு இல்லாமல் நடக்கலை. ஸோ எவ்ரி திங் அதில் வந்து அன்னையினுடைய அரவணைப்பு இல்லாமல் நடக்கலை.
நன்றிங்க ஐயா.
Thank you.
இவ்வளோ நேரம் எங்கள் கூட இருந்து மரியன்னை பற்றி பல்வேறு தகவல்களை அனுபவபூர்வமாக சொன்னீர்கள்.
நன்றி நன்றி நன்றி
மாதா தொலைக்காட்சி இனிய இதயங்கள் சார்பாக மீண்டும் ஒரு நன்றி செலுத்துகின்றோம்.
நன்றி. Thank you thank you thank you.
இனிய இதயங்களே, envaazhvilmariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் தலைவர் மேன்மைமிகு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை சந்தித்தோம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு மரியன்னை பக்தரை சந்தித்து அவரது அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுவரை நன்றி, வணக்கம். மரியே வாழ்க.